அனைவருக்கும் அன்பு நிறைந்த வணக்கம். என்னுடைய நலம் விரும்பிகள் பலர் கேட்டுக்கொண்டதற்கு இணங்கவும் என்னுடைய புத்தக தோட்டத்தை உங்களுக்கு காணொலியாக காட்டணும் அப்படிங்கிற இரண்டும் சேர்கிற புள்ளியாக இந்த காணொலியை பதிவு செய்கிறேன். ஏற்கனவே க பதிவிட்ட நூறாவது காணொலி மிகச்சிறந்த வரவேற்பை பெற்றது. அது வந்து சமூகம் வாசிப்பை நோக்கி நகர்கிறது அப்படிங்கிற மகிழ்ச்சியை தந்தது. காலம் தருகிற இது போன்ற நல்ல கணங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். இந்த பணியில இருந்துட்டு எப்படி உனக்கெல்லாம் நேரம் கிடைக்குது அப்படின்னு எல்லாரும் கேட்குறாங்க. நம்ம வந்து எதை விரும்புகிறோமோ, எதை நோக்கி தன்முனைப்பாக செயல்படுகிறோமோ அதற்கு பிரபஞ்சமே தனியான காலத்தை நமக்கு தரும். அந்த மாதிரி தான் எனக்கு கிடைக்குதுன்னு நினைக்கிறேன் காலம். இந்த வேலையை ஒருபோதும் நான் செய்யறதில்லை. இந்த வேலையை புத்தக பரிந்துரை அப்படிங்கிற செயலின் தேவை தான் என்னை எடுத்து தன்னை செய்ய வைக்கிறது அப்படின்னு தான் நான் நினச்சிக்கிறேன். வாசிப்பை நோக்கி வருபவர்களுக்கு வழியில் வழிகாட்டி பலகையாக இருந்து சில புத்தகங்களை சுட்டி காட்டுகிறேன் அப்படிங்கிற பெரும் மகிழ்ச்சி இருக்கு. வாங்க நம்ம இப்போ புத்தக அலமாரியில் இருக்கக்கூடிய புத்தகங்களின் பட்டியலை பார்க்கலாம். வணக்கம். இப்போ என்னுடைய புத்தக அலமாரியில் இருக்க ஒவ்வொரு புத்தகங்களாக பார்க்கலாம். முதல் புத்தகமாக லியோ டால்ஸ்டாயோட அண்ணா கரினனா அப்படிங்கிற புத்தகம். அடுத்து நம்ம ஏற்கனவே பார்த்துருந்த பெயரற்ற யாத்ரிகன். அப்படியே ஒவ்வொரு புத்தகங்களாக பார்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா ஆரம்ப காலத்தில் வாசித்த புத்தகங்கள் நிறையா இருக்குது இந்த இதில். இதில் ஐயா அப்துல் கலாமோட வாழ்க்கை வரலாறான அக்னிச்சிறகு இருக்குது, மனோசக்தி கலை அப்படிங்கிற புத்தகம் இருக்குது, தாகூரோட கீதாஞ்சலி இருக்குது, தஸ்தாவஸ்கியோட வெந்நீர் இரவுகள் இருக்குது, தலைவர்களை பற்றிய ஒரு சின்ன வரலாற்று குறிப்புகள் நிறைந்த புத்தகங்கள் இதெல்லாம். இந்த புத்தகங்கள்லாம் வந்து நான் ஆரம்ப காலத்தில் வாசிச்சது. ரெண்டாவது குழந்தைங்களுக்கு இந்த புத்தகங்களை வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக வச்சுருக்கேன். இந்த சின்ன சின்ன புத்தகங்கள்லாம் வந்து சின்ன சின்ன கதைகளாக நிறையா இருக்குது. முல்லா கதைகள், அறநெறி கதைகள், நீதிநெறி கதைகள், அப்புறம் வந்து புதிர் கதைகள், இந்த மாதிரி வந்து குழந்தைகளுக்கு கேட்கக்கூடிய கதைகளாக மிகச்சிறந்த கதைகளை வச்சுருக்கேன். கலிங்கத்து பரணி வச்சுருக்கோம், மூலமும் உரையும் சேர்ந்தது. இந்த கலிங்கத்து பரணி ஜெயங்கொண்டார் எழுதுனது உங்களுக்கே தெரியும். அடுத்தபடியாக ஒவ்வொரு புத்தகங்களாக பார்த்துட்டே வந்தோம்னா குறள் கூறும் கதைகள் அப்படின்னு சொல்லிட்டு திருக்குறளை வந்து ஒவ்வொரு கதைகளாக குறிப்பிட்டிருக்காங்க. நம்மளோட அறிவு களஞ்சியமாக இருக்கக்கூடிய புறநானூறு வச்சுருக்கோம். அடுத்து அடுத்து ஒவ்வொரு புத்தகங்களாக பார்த்துக்கிட்டே வந்தோம் அப்படின்னா வாடியது கொக்கு அப்படிங்கிற அண்மையில் ஒரு புத்தகம் பார்த்தோம். பாரதிதாசனோட கவிதைகள் இருக்குது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா திருக்குறள் வச்சுருக்கோம். உலக மானுட சமூகம் ஒருபோதும் வந்து மறுப்பு சொல்லாத பொதுமறையாக இருக்கக்கூடிய திருக்குறள் கண்டிப்பாக எல்லாம் வாசித்து பாருங்கள். திருக்குறள் சார்ந்து நிறைய விளக்க உரைகள் எழுதப்பட்டு கொண்டே இருக்கிறது ஈராயிரம் வருடங்களாக. அண்மையில் வந்து ஐயா வைரமுத்து கூட நான் வந்து திருக்குறளுக்கு உரை எழுத போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். அது ஒரு மகிழ்ச்சிக்குரிய தகவலாக எல்லாத்துக்கும் இருந்துச்சு. இப்போ வந்து அடுத்த ரேக்கில் இருக்கக்கூடிய ஐயா கவிப்பேரரசு வைரமுத்துவோட மகா கவிதை, கருவாச்சி காவியம், கள்ளிக்காட்டு இதிகாசம், தமிழாற்றுப்படை, வைரமுத்து சிறுகதைகள், மூன்றாம் உலகப்போர், தமிழுக்கு நிறமொன்று, கொஞ்சம் தேநீர் நிறைய வானம், இதுவரை நான், கவிராஜன் கதை, பெய்யென பெய்யும் மழை, இந்த குளத்தில் கல்லறிந்தவர்கள், தண்ணீர் தேசம் பார்க்கடல் அப்படின்னு கவிப்பேரரசு வைரமுத்து ஐயாவோட புத்தகங்களை வச்சுருக்கோம். இந்திய எழுத்துலகின் மிக பிரம்மாண்டமான எழுத்தை எழுதக்கூடிய எழுத்தாளர் ஜெயமோகனோட காடு, வெள்ளை யானை, அறம், வெண்கடல் அப்படிங்கிற புத்தகங்களை வச்சுருக்கோம். இந்த புத்தகங்களை தனித்தனி காணொலிகளாக ஏற்கனவே நம்ம பதிவிட்டிருந்தோம். இந்திய எழுத்துலகமே மிகப்பெரிய அளவில் கொண்டாடக்கூடிய எழுத்தாளர் எஸ் ராமகிருஷ்ணன் ஐயாவோட புத்தகங்கள். இந்த புத்தகங்கள் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பதிவிட்டிருக்கோம். அந்த புத்தகத்தை நூறு சிறந்த சிறுகதைகள். தமிழ் இலக்கிய உலகில் இயங்கிய அத்தனை எழுத்தாளர்களையும் இதில் இருக்காங்க. அடுத்தபடியாக அவருடைய சிறுகதையான புத்தனாவது சுலபம், அடுத்து அவருடைய சிறுகதையான சிவப்பு மச்சம், அடுத்து இது கட்டுரை தொகுப்பு சிறிது வெளிச்சம், அவரோட தேசாந்திரி என்ற கட்டுரை தொகுப்பு மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கு. அவருடைய துணை எழுத்து மறைக்கப்பட்ட இந்தியா, கதாவிலாசம், மலைகள் சப்தமிடுவதில்லை, சஞ்சாரம், நிமிர்த்தம், உருபசி, யாமம். நான் ரொம்ப ரசித்து படித்த புத்தகம் இடக்கை, அந்த புத்தகம் இருக்குது. அடுத்தபடியாக நான் பெரிதும் நேசிக்கக்கூடிய எல்லா புத்தக பரிந்துரையிலும் ஒரு புத்தகத்தாவது சேர்த்து சொல்லக்கூடிய எழுத்தாளர் பவா செல்லத்துரையோட பங்கு கரியும் பின்னிரவுகளும், நட்சத்திரங்கள் ஒளிந்து கொள்ளும் கருவறை, அவருடைய இலக்கில்லா பயணங்கள், அவரோட டொமினிக், அடுத்து வந்து எல்லா நாளும் கார்த்திகை, அவரோட மிக முக்கியமான புத்தகமாக இருக்கக்கூடிய மேய்ப்பர்கள், அடுத்து அவருடைய நிலம், கடந்த ஆண்டு வெளியாகி மிகப்பெரிய விற்பனை பிரதிகளை எட்டியிருக்கக்கூடிய சொல்வழி பயணம், இதெல்லாம் மிக முக்கியமான புத்தகங்கள். அடுத்தபடியாக அடுத்த ரேக்குக்கு வருவோம். புத்தகம் வாசிக்கணும் அப்படிங்கிறவங்க எல்லாருமே தெரிந்திருக்க புத்தகமாக வேள்பாரி இருக்குது. இந்த புத்தகம் அண்மை காலத்தில் வெளியான தமிழ் நாவலின் மிகச்சிறந்த விற்பனை பிரதிகளை எட்டியிருக்கு. எல்லோராலும் எல்லா தரப்பு மக்களாலும் கொண்டாடப்பட்ட புத்தகமாக இருக்குது. நான் கடந்த ஆண்டு வாசித்ததில் மிகச்சிறந்த வரலாற்று புனைவு அப்படின்னு சொல்லக்கூடிய மாக்கியவல்லி காப்பியம் கபிலன் வைரமுத்துவோடது. அடுத்து அவரோட உயிர் சொல், அம்பரா துணி, ஆகோல், இந்த புத்தகங்கள்லாம் மிகச்சிறந்த புத்தகங்கள். சாகித்ய அகாடமி விருது பெற்ற காலாபாணி நாவல், அதனுடைய முந்தைய பகுதியாக இருந்த ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்று, ஜே பிரான்சிஸ் கிருபா கவிதைகள். இந்த கவிதைகளை ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், நிறைய தனித்தனி காணொலிகளாகவும் பதிவிட்டிருக்கேன். அடுத்து தமிழ் படைப்புலகின் உச்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய கன்னி நாவல், அடுத்து ஸ்டாலின் குணசேகரனோட காகித புரட்சி மிக முக்கியமான புத்தகம். இந்த புத்தகங்கள்லாம் ஏற்கனவே நம்ம சென்ற காணொலியில் பார்த்துருந்தோம். நினைவில் ஒளிரும் ஜிமிக்கி கம்மல் எழுத்தாளர் சீனு ராமசாமியோடது. அடுத்து மழைக்காலமும் குயிலோசையும் மிக முக்கியமான புத்தகம். என் தலைமாட்டில் அப்படிங்கிற தெம்சலாவினோட புத்தகம். கல்பட்டா நாராயணன் சுமித்ரா, இந்த புத்தகம் வந்து சிவப்பு கழுத்துடன் ஒரு பச்சை பறவை ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல். திருக்கார்த்திகல், கவிஞர் யுகபாரதியின் மேல் கணக்கு, தப்பரும்பு அப்படிங்கிற புத்தகம். அப்படியே பார்த்தீங்கன்னா கனிந்தூதிரில காலவிதி. அடுத்தபடியாக பெருமாள் முருகனோட பூனாட்சி அல்லது ஒரு வெள்ளாட்டின் கதை, இந்த புத்தகத்தை ஏற்கனவே அறிமுகப்படுத்தியிருக்கோம். வெந்நீர் இரவுகள் இருக்குது. ஐயா சைலேந்திரபாபு ஐபிஎஸோட உனக்குள் ஒரு தலைவன், உடல் மொழி அப்படிங்கிற புத்தகம், சொரப்பணிக அப்படிங்கிற ஒரு புத்தகம், அடுத்து பாட்டுவாசி அப்படிங்கிற புத்தகம். இந்த புத்தகம் அம்மா கவிஞர் ஆ வெண்ணிலாவோட மரணம் ஒரு கலை. அப்புறம் சமீப காலத்தில் மிகச்சிறந்த விற்பனை பகுதியில் எட்டியிருக்கக்கூடிய பணம் சார் உளவியல் புத்தகம். அடுத்து நான் பெரிதும் நேசிக்கக்கூடிய எழுத்தாளராக மிகச்சிறந்த எழுத்துக்கள் எழுதியிருக்கக்கூடிய எழுத்தாளர் வேலராமூர்த்தியோட பட்டத்து யானை, அவருடைய வேலராமூர்த்தி கதைகள், அவருடைய குற்றப்பரம்பரை, அவருடைய அரிய நாட்சி, அவருடைய குருதி ஆட்டம், இதெல்லாம் மிகச்சிறந்த புத்தகம். இந்த புத்தகங்களை கண்டிப்பாக வாசித்து பாருங்கள். அடுத்தபடியாக ஒரு மனிதன் ஒரு வீடு ஒரு உலகம், ஜெயகாந்தனோட புத்தகம். அடுத்து கவிஞர் பா விஜயின் உடைந்த நிலாக்கள், இது மூன்று பகுதியும் வச்சுருக்கோம். அடுத்து எழுத்தாளர் சுந்தர ராமசாமி ஜே ஜே சில குறிப்புகள். அடுத்து அலெக்சி அலியோட ஏழு தலைமுறைகள். அடுத்து மரபின் மைந்தர் முத்தையாவோட அறிவுக்கு ஆயிரம் கண்கள் அப்படிங்கிற புத்தகம். அப்படியே வந்தோம் அப்படின்னா அடுத்த ரேக் பார்க்கலாம். அடுத்து ஒரு மனிதன் வந்து தன் வாழ்நாளில் பத்தாயிரம் புத்தகங்கள் வாசிக்கணும், பத்தாயிரம் மைல் பயணம் பய பயணிக்கணும் அப்படின்னு ஒரு வரி எழுதியிருந்தார். உண்மையிலே ஒரு பத்தாயிரம் புத்தகம் வாசிஞ்சாதான் இவ்வளோ புத்தகங்கள் எழுத முடியும். நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்காரு ஐயாவே இறையன்பு ஐஏஎஸ் அவருங்க. அவருடைய போர் தொழில் பழகு, அவருடைய வைய தலைமைகொள், அவருடைய மண்ணும் மக்களும், பத்தாயிரம் மைல் பயணம், அவருடைய உன்னோடு ஒரு நிமிஷம், வேடிக்கை மனிதர்கள், அவருடைய ஐஏஎஸ் வெற்றி படிக்கட்டுகள், அவருடைய ஏழாவது அறிவு, படிப்பது சுகமே அப்படின்னு பல்வேறு புத்தகங்களை வச்சுருக்கோம். அடுத்த புத்தகமாக ராமாயணம் வச்சுருக்கோம், திருக்குரான் வச்சுருக்கோம். அடுத்து புதிய ஏற்பாடு வச்சுருக்கோம். இந்த மூணு புத்தகங்களுக்குள்ளே நான் புத்தகங்களை ஏன் நேசிக்கிறேன் அப்படின்னா, இந்த மூணு புத்தகங்களுக்குள்ளேயும் எப்பயுமே சண்டை சச்சரவு எந்த பிரச்சனையும் வர்றதில்லை. அது பாட்டுக்கு எந்த முரண்பாடு இல்லாமல் பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது. மிகச்சிறந்த கருத்துக்கள் இதுக்கிட்டே இருந்தாலும் எந்த விவாதமோ எந்த முரண்பாடோ இதுகளுக்குள்ள ஏற்படுறதில்ல அப்படிங்கிறது ஒரு மகிழ்ச்சியான விஷயம். அடுத்து பொருளாதார அடியாளின் ஒப்புதல் வாக்குமூலம் மிக முக்கியமான புத்தகம். அடுத்து எழுத்தாளர் இமயத்தின் செல்லாத பணம். அடுத்து கோபல்ல கிராமம். அப்படியே வந்தோன்னா இரட்டை காப்பியங்களை வச்சுருக்கோம், கண்ணீர் பூக்கள் வச்சுருக்கோம். அடுத்து தமிழுக்கு அப்பால் அப்படிங்கிற ஒரு புத்தகம் வச்சுருக்கோம். அடுத்து நா முத்துக்குமாரோட வேடிக்கை பார்ப்பவன் அணிலாடு முன்றில் வச்சுருக்கோம். அடுத்து இயற்கை வேளாண் விஞ்ஞானி ஐயா நம்மாழ்வாரோட புத்தகங்கள் வச்சுருக்கோம். அடுத்து புயலிலே ஒரு தோணி வச்சுருக்கோம். சமசோட கடல் வச்சுருக்கோம். தம்பி பனிப்பூக்கள் பார்த்திபனோட மணல் கடிகாரம். அடுத்தபடியாக ஜியாங்ரோங்கோட ஓனாய் குலச்சின்னம் மிக முக்கியமான புத்தகம். புரட்சி என்ற சொல் உச்சரிக்கப்படும் போது உச்சரிக்கப்பட வேண்டிய வார்த்தையாக சேகுவாரா என்ற வார்த்தை இருக்குது. அவருடைய புத்தகமாக அவருடைய டைரி வச்சுருக்கோம். அடுத்து மிர்தாதின் புத்தகம் அப்படின்னு ஒரு புத்தகம் வச்சுருக்கோம். அடுத்து மிகச்சிறந்த விற்பனை பிரதியில் ஏற்றி இருக்கக்கூடிய ராபின் சர்மாவோட தனது பொக்கிஷத்தை விற்ற துறவி அப்படிங்கிற புத்தகம் வச்சுருக்கோம். உலகின் மிகச்சிறந்த எழுத்தாளர் என்ற பட்டியலில் இடம் பிடித்திருக்கக்கூடிய தஸ்தாவஸ்கியோட கதைகள் மூன்று கதைகள் இதில் இருக்குது. அடுத்து செம்மீன் நாவல் இருக்குது. அடுத்து அடால்ஃப் ஹிட்லரோட என் நாடு என் மக்கள் எனது போராட்டம் அப்படிங்கிற அவருடைய டைரி. அடுத்து அப்படியே பார்த்தோம்னா எழுத்தாளர் லதாவோட கழிவறை இருக்கை. அடுத்து ஐயா தோ பரமசிவத்தோட அறியாத தமிழகம். அடுத்து நீர்வழிப்படுவோம் அப்படிங்கிற சாகித்ய அகாடமி விருது பெற்ற நாவல் வச்சுருக்கோம். அப்படியே அடுத்த ரேக் பார்ப்போம். வரலாற்று குறிப்புகள் நிறைந்த மிக முக்கியமான புத்தகங்கள் வாசிக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த மதனோட வந்தார்கள் வென்றார்கள் வாசிக்கலாம். அடுத்து ஆயிரத்தி ஒரு இரவுகள் முக்கியமான கதைகள் நிறைந்த தொகுப்பு. அடுத்து இந்த புத்தகம் அப்படின்னா மு ராஜேந்திரன் அம்மா வெண்ணிலா அவங்க சேர்ந்து எழுதின கம்பலை அப்படிங்கிற புத்தகம். அடுத்து ஐயா டாக்டர் சைலேந்திர பாபு ஐபிஎஸோட உடலினை உறுதி செய் அப்படிங்கிற புத்தகம்.
அடுத்து லியோ டால்ஸ்டாயோட போரும் அமைதியும் அப்படிங்கிற புத்தகம். அடுத்து உலக புரட்சியாளர்கள் பற்றிய புத்தகங்கள், பண்பாட்டு விஷயங்கள் பற்றிய புத்தகங்கள், ரா முத்துநாகோட சுளுந்தி நாவல், இந்த மாக்சிம் கார்கியோட தாய் நாவல், வால்காவிலிருந்து கங்கை வரை புத்தகம், அடுத்து சாண்டில்யனோட யவனராணி, கடல்புறா, இதெல்லாம் மிகச்சிறந்த புத்தகங்கள். அடுத்தபடியாக பார்த்தோம்னா வாசிக்கணும் அப்படின்ற எண்ணம் வந்துச்சுனாவே பொன்னியின் செல்வன் வாசிடுவாங்க. அந்த அளவுக்கு மிகச்சிறந்த புத்தகம் கல்கியோடது. அடுத்து வந்து போட்டித் தேர்வுகளுக்கான புத்தகங்களாக நிறைய இருக்குது நம்மகிட்ட. குரூப் ஃபோர் தேர்வு, பொது அறிவு, சார்பு ஆய்வாளர் தேர்வு, காவலர் தேர்வு, பள்ளி பாடநூல் கழக புத்தகங்கள் நிறையா இருக்குது நம்மகிட்ட. இதெல்லாம் போட்டித் தேர்வுக்கு படிக்கிறதுக்காக வந்து யார் வேணாலும் எடுத்துகிட்டு போய் படிக்கிறாங்க. காவலர் கையேடு வச்சுருக்கோம். நிறைய சட்டங்கள் பற்றியான புத்தகங்கள் நிறையா இருக்குது. அடுத்து ஸ்டாஃப் நர்ஸ் படிக்கிறவங்களுக்கான புத்தகங்கள் நிறையா இருக்குது. அடுத்து இயர் புக் வச்சுருக்கோம். அப்புறம் தமிழ்நாடு கையேடு அப்படிங்கிற புத்தகங்கள் இருக்குது. அடுத்து வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டம் பற்றியான குறிப்புகள் நிறைந்த புத்தகங்கள் இருக்குது. சுற்றுச்சூழல் அறிவியல் இருக்குது. இப்படியாக பல்வேறு தன்மை கொண்ட பல்வேறு வகைமை கொண்ட புத்தகங்கள் நிறைய நம்மக்கிட்ட இருக்குது. இந்த புத்தகங்கள் எல்லாத்தையும் தனித்தனி காணொலியாக நிறைய பதிவிட்டிருந்தோம். இந்த புத்தகத்தில் உங்களுக்கு அடுத்தடுத்து என்ன புத்தகங்களை சொல்லணும், எந்தெந்த மாதிரியான ரைட்டர்ஸ், எந்த மாதிரியான எந்த கதை, எந்த நாவல், எந்த சிறுகதை அப்படிங்கிறத ஒன்றொன்றாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். வணக்கம். இது வரைக்கும் என்னுடைய புத்தக தோட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா புத்தகங்களையும் பார்த்தோம். என் வாழ்வை வாசிப்பில் மூலதனம் செய்து இந்த புத்தகங்களை வாங்கி வைத்திருக்கிறேன். நீங்களும் இதுபோல நிறைய புத்தகங்களை சேமியுங்கள். கல்விதான் அழகு, கல்விதான் பெருஞ்செல்வம் அப்படின்னு சொல்வது போல எல்லோரும் வாசியுங்கள், வாசிப்பை நேசியுங்கள் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த காணொலியில் சந்திப்போம்.